என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
நகைச்சுவை மன்னர் நாகேஷ் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பேரன்பையும் பெரும் பாசத்தையும் பெற்றவர். அது மட்டுமல்ல, எம்ஜிஆரோடு இணைந்தவர் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து அவருடைய அன்பை பெற்றவர். அந்த வகையில் எம்ஜிஆரை குறித்து அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையில் ஒரு பகுதி எம்ஜிஆரை யாரோடு ஒப்பிட்டு பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது தமிழ்நாட்டு மக்களோடு, தமிழ்நாட்டு தலைவர்களோடு அல்ல, வெளிநாட்டு தலைவர்களோடு ஒப்பிட்டு பேசும்போதுதான் அது சரியாக இருக்கும். யாரோடு ஒப்பிட்டு பேச வேண்டும் என்பதற்கு உதாரணத்தோடு அவர் சொன்ன அந்த விஷயங்களை இங்கே உங்களுக்கு தருகின்றேன். மேக்கப் போட்டு நடித்து வந்தார் என்பதற்காக இங்குள்ள மேதைகளோடு ஒப்பிட்டால் உண்மை புரியாது. யாரை யாரோடு எப்படி ஒப்பிட்டு பார்ப்பது என்பதில்தான் நம் அறிவே நமக்கு தெரிய வரும். அதோடு அவர் நிலையும் புரிய வரும். சிங்கத்தையும் சிட்டுக்குருவியையும் ஒப்பிடலாமா? தங்கத்தை உரைக்கும் கல்லில் அலுமினியங்களை கொண்டு வந்து தேய்ப்பதா? மேக்கப் போட்டு ஸ்டூடியோவில் நடித்த புரட்சி தலைவர் என்ற நோக்கில் மட்டும் சிந்திக்கவே கூடாது. மேக்கப் போட்டார் என்றால் அது ஸ்டூடியோவில் மேக்கப் என்று சொல்லி மேக்கப்பை தேங்காய் எண்ணெய் போட்டு தேய்த்து அழித்ததோடு முடிந்து போய்விட்ட வேலை. தயவு செய்து மக்கள் திலகம் MGR அவர்களை உள்ளூர் பெரியவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். அவர் வரலாறு பரங்கிமலை பக்கம் உலவினாலும் இமயமலையை தாண்டியது. இமயமலையை தாண்டிய உலவிய தாண்டிய வரலாறு அவருடைய வரலாறு. உலக பெரியார்களின் வாழ்க்கையோடு அவரை ஒப்பிட்டு பார்ப்பதுதான் தகுந்ததாக இருக்கும். ஒரு மாவீரன் நெப்போலியனோடு ஒப்பிட்டு பாருங்கள், நிலவரம் புரியும். அவருடைய வீரமும் தீரமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் புரியும். ஒரு ஆப்ரஹாம் லிங்கனுடன் இணைத்து பாருங்கள், அருமை தெரியும். அமெரிக்க ஜனாதிபதி கருப்பின மக்களின் விடுதலைக்காக, ஏழை எளிய மக்களின் விடுதலைக்காக போராடிய அமெரிக்க ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கனோடு எம்ஜிஆரை ஒப்பிட்டு பாருங்கள், அவருடைய அருமை தெரியும். ஒரு சர்ச்சிலோடு வைத்து சர்ச்சை செய்யுங்கள், ஒரு சர்ச்சிலோடு ஒப்பிட்டு பாருங்கள். அவருடைய அரசியல் தந்திரம், அரசியல் சாணக்கியத்தனம் தெரியும். புரட்சித் தலைவரின் புத்திசாலித்தனம் தெளிவாக புரிந்துவிடும். ஒரு நேதாஜியுடன் எம்ஜிஆரை நிறுத்தி பாருங்கள். பிறகு நம்முடைய பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களை முதல்வரிடம் உள்ள இவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார் ஏன் என்பதும் புரியும். அவரோடு ஒப்பிட்டு பாருங்கள். அவர்தான் இந்த நாட்டுக்கு கம்ப்யூட்டர் என்கின்ற விஞ்ஞானத்தை கொண்டு வந்தார் ராஜீவ்காந்தி.
புரட்சித் தலைவரை ராஜீவ்காந்தியோடு ஒப்பிட்டுப் பாருங்கள்.
சக்கரவர்த்தி திருமகன் எழுதிய மூதறிஞர் ராஜாஜியின் பக்கத்தில் டாக்டர் MGR அவர்களை இணைத்து பாருங்கள். பிறகுதான் அந்த நூலில் வரும், அந்த கதாபாத்திரத்தில் வரும் ராமச்சந்திர மூர்த்தியின் கல்யாண குணங்களில் அநேகம் எம்ஜி ராமச்சந்திர மூர்த்தியிடம் இருப்பதும் நமக்கு புரிய வரும். அண்ணாவோடு ஒப்பிட்டு பாருங்கள். எம்ஜிஆரிடம் உள்ள அந்த எளிமை அண்ணாவிடம் இருந்து அவர் கற்ற பெற்ற எளிமை என்பது தெரியும். எனவே அண்ணாவின் தம்பி, நல்ல தம்பி MGR அவர்களை யாரோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று சரியாக ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் எம்ஜிஆரின் அருமையும் பெருமையும் தெரியும் என்று சொல்லி இருக்கின்றார் நடிகர் நாகேஷ் அந்த கட்டுரையில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.